Nilgiri, Coimbatore மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று அதி கனமழை பெய்யக்கூடும் என்று சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், திருப்பூர், திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களை நமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மணிவண்ணன், விரிவான தகவல்களை கொடுக்கலாம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில்தான் இன்றைய தினம் நீலகிரி, கோவை உள்ளிட்ட 2 மாவட்டங்கள்ல அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது தற்போது விடுக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதிகளில் 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கோவை மாவட்டம் வால்பாறையில் 31 சென்டிமீட்டர் என்ற அளவுல அதி கனமழை பெய்திருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது மீண்டும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மேற்கு தொடர்ச்சி மலையோர பின்பகுதியாக இருக்கக்கூடிய கேரளாவிற்கு சிவப்பு நிற எச்சரிக்கையும், அதே போல கர்நாடகாவின் ஒரு சில மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில்தான் தென் மாநிலங்கள் பல்வேறு பகுதிகளுக்கும் இன்றைய தினம் சிவப்பு நிற எச்சரிக்கையை தற்போது வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. மேலும் இன்றைய தினம் தேனி, தென்காசி உள்ளிட்ட 2 மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பூர், திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. அதே போல நாளை மற்றும் நாளை மறுநாள் நீலகிரி, கோவை உள்ளிட்ட இந்த 2 மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இந்த 6 மாவட்டங்களை நாளை மற்றும் நாளை மறுநாள், அதாவது 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
உங்களது விரிவான தகவலுக்கு மிக்க நன்றி மணிவண்ணன்.